ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Siragadikka aasai சீரியலில் ஸ்ருதி மற்றும் ரோஹிணியின் தாலி பிரித்து கோர்க்கும் ஃபங்க்ஷனில் முத்து பிரச்சனை செய்வாரா இல்லையா என்று எதிர்பார்ப்பில் மக்கள் இருக்கும் நிலையில் ஏற்கனவே ஒளிபரப்பான வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் வைரல் ஆயிட்டு வருது. அது கடந்த ஜனவரி 27 அன்றைய எபிசோடின் வீடியோ. அதில் அண்ணாமலை ரயில்வேலிருந்து ரிட்டையர்ட் ஆகும்போது அங்கு நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் முத்து மற்றும் ஸ்ருதி பெற்றோருக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனை பற்றிய வீடியோ தான். அந்த வீடியோவில் ஸ்ருதியோட அப்பா வாசுதேவனும் அம்மா சுதாவும் விஜயாவையும் அண்ணாமலையும் அவமானப்படுத்திட்டே இருக்காங்க. விஜயாவை பார்த்து நீங்கள் இத்தனை வருஷமா ஒரு இன்ஜின் டிரைவரோட எப்படி தான் வாழ்க்கையை நடத்தி முடிச்சிங்கன்னு தெரியல, என்னால எல்லாம் இவ்வளோ கஷ்டத்தில் வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு சொல்ல அதுக்கு விஜயா அண்ணாமலையை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து வாசுதேவன், இனிதான் அண்ணாமலைக்கு கஷ்டம், அண்ணாமலை வேற ஏதாவது வேலை பார்த்துருந்தா கூட அவருக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் வந்திருக்கும், இல்லை ஒரு பஸ் டிரைவராக இருந்திருந்தா கூட இந்த வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆனதும் வேற ஏதாவது வண்டி ஓட்ட போயிடலாம், ஆனால் இவருக்கு ட்ரெயின் ஓட்டுறதை தவிர வேற எந்த வேலையும் தெரியாதேன்னு அவமானப்படுத்திட்டே இருக்காங்க. இதை கேட்டு கோபமான முத்து, என்ன நீங்கள் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், எங்கள் அம்மா அப்பாவை கேவலப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு திட்ட, அதுக்கு வாசுதேவன், இது உன் மகன் முத்து தானே அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கேட்க, அதுக்கு அண்ணாமலை ஆமாம்னு சொல்ல, இவன் சின்ன வயசுலேயே சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலேருந்து வந்தவன் தானே, இன்னும் மாறலையா அப்படின்னு சொல்ல ஒரு கட்டத்தில் கோபமான முத்து வாசுதேவன் அடிக்க சட்டையை பிடிச்சு தள்ளுறாங்க. அதனால சுதா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்ல, அப்போ அண்ணாமலை அவன் சின்ன வயசுலேயே அதிகமாக கஷ்டப்பட்டுட்டான், மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் வேணான்னு கையெடுத்து கும்பிட்டு அவர் காலில் விழ போக முத்து அவரை தடுத்து அங்கிருந்து வாசுதேவன் சுதா கிட்ட சண்டை போட்டுட்டு கூட்டிட்டு வந்துடுறாரு. இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆயிட்டு வருது. அதாவது இப்போ ஸ்ருதியின் பெற்றோர் ஒரு பக்கம் முத்துவை கோவப்பட வச்சு இந்த ஃபங்க்ஷனில் பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது போல் ரோஹிணியும் முத்துவை கோவப்பட வச்சு பிரச்சனை வந்தால் நம்ம தப்பிச்சலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படியான நிலையில மீண்டும் ஸ்ருதியின் அப்பா வாசுதேவன் முத்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலிருந்து வந்தது குறித்து பேசுவாரா, அதனால் மீனா கோபப்பட்டு முத்துவுக்காக சண்டை போடுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இது வரைக்கும் முத்து மண்டபத்துக்குள்ள அமைதியாக வாயில கை வச்சபடியே இருக்காரு. அதுபோல தற்போது வெளியான வீடியோக்களில் கூட ஸ்ருதி ரோஹிணி ரெண்டு பேர் கழுத்துலையும் மஞ்சள் தாலி மாற்றப்பட்டு இருக்குது. அப்படி பார்க்கையில இந்த சீரியல்ல தாலி பிரித்து கோர்க்கும் ஃபங்க்ஷன்ல பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிடும். ஆனா அதற்கு பிறகுதான் ஸ்ருதி அப்பா முத்துவை ஏதோ பேச அதனால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த முறை முத்து பிரச்சனை செய்வதற்கு வாய்ப்பு குறைவா தான் இருக்கு. மீனா பிரச்சனை பண்ணாலும் ஃபங்க்ஷன்ல குழப்பம் ஏற்படும். இதை சொல்லி ரோஹிணி தன்னுடைய தந்தை விஷயத்துல தப்பிச்சிடலாம். காரணம், ரோஹிணி இப்ப குடும்பத்துல மாட்டுறதுக்கு வாய்ப்பில்லை. ரோகிணி விஷயம் வெளியே தெரியறதுக்கு இன்னும் பல மாதங்கள் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.